ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கான சண்டே எபிசோட் பற்றி தான் பேசலாம். அதில் எலிமினேஷன் பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியாச்சு. சாச்சனா பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ ஆனந்தியோட அந்த க்யூட் மூமெண்ட்ஸ் பற்றி பேசலாம். ஆக்சுவலி ரெண்டு பேரோடைய எலிமினேஷனுமே ரொம்ப ஸ்போர்ட்டிவாக, ரொம்ப பாசிட்டிவாக நல்லா இருந்தது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க லைக் போட்டுடுங்க கைஸ். அதுதான் எனக்கு வந்து மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஆல்ரெடி வந்து எலிமினேஷன் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து நிஜமாகவே வந்து அவங்க ஃபேராக விளையாடினாங்களா, பொய் சொன்னாங்களா, மேனிப்புலேட் பண்ணாங்களா அப்படிங்கிறதெல்லாம் மீறி ரெண்டு பேரும் நல்லா கேம் ஆடினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இல்லை நான் சாச்சனா ஏன் எலிமினேட் ஆயிருப்பாங்கன்றதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அவங்களுக்கான பாசிட்டிவ் ஷேடு இருக்கும்போதே வெளில அனுப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருப்பாங்க. இல்லைனா அந்த பொண்ணு பேர் ரொம்ப ரிப்பேர் ஆகிடும்னு அது ஒன்று இருக்கும். அப்புறம் ஆனந்தியை ஏன் அமிச்சாங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ஆனந்தியும் அவங்க கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் வந்து ஏதோ ஒரு இடத்துல அந்த பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம்னு இருக்கிற வரைக்கும் அவங்க கேம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த இண்டிவிஜுவல் கேம்னு ஸ்டார்ட் ஆனப்புறம் அவங்களுக்கான விஷயத்தை வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கோ இல்லை டேரெக்டாக அதை எடுத்து வச்சு அந்த கேம்குள்ளே இன்வால்வ் ஆகிறதுக்கும் அவங்களால முடியல. அது கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு அவங்க குரூப்குள்ளேயே அவங்க அடிக்கடி பேசினதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அவங்களே அதை கன்வே பண்ணியிருக்காங்க. டீம் கேமாக இருந்த வரைக்கும் ஓகேவாக இருந்தது. இப்போ இண்டிவிஜுவல் கேமுன்னு ஆனதுக்கப்புறம் வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது, இந்த கேம்குள்ளே என்னால் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண முடியல, இல்லை எப்படி இதை கொண்டு போகிறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்க பவித்ரா கிட்டேயும் அன்ஷிதா கிட்டேயுமே அவங்க அடிக்கடி ஷேர் பண்ணுற பட்சத்தில் இதுக்கு மேலே வந்து வர டாஸ்க் ஆகட்டும், இல்லைனா வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வேர்ட்ஸில் பேசுகிறதாகட்டும், டாஸ்க் மூலமாக பேசுகிறதாகட்டும், இல்லை அந்த அந்த காம்படிஷன் ஆகட்டும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும் போது ஆல்ரெடி இவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு அந்த கன்ஃபியூஸ் ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் இதுக்கு மேலே அவங்க கிட்ட வந்து ஸ்ட்ராங் கண்டென்ட் வராது அப்படின்னு டீம் எதிர்பார்த்துருக்கலாம். அதனால ஒன்று அமைச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஆல்ரெடி வெளில வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சேது சார் கிட்ட கூட சொல்லியிருப்பாங்க, நான் வந்து பாய்ஸ் கூட வந்து அவ்வளோ கம்ஃபர்ட் ஜோனில் இருக்க மாட்டேன், அவ்வளோ சீக்கிரம் பழக மாட்டேன், அங்கே நான் பார்த்து பழகுனதுல ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தது ராணுவம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ கேமோட சுவாரஸ்யம் எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா, டீம் கேமாக இருந்த வரைக்கும் அகைன் பாய்ஸ் டீம் கூட போட்டி போடணும் அப்படின்னாலுமே அது ஒரு குரூப்பாக இருக்கும்போது வரைக்கும் ஓகே. இண்டிவிஜுவல் கேம்னா ஏதோ ஒரு இடத்துல தீபக் கிட்டேயோ இல்லை முத்து கிட்டேயோ இல்லை அருண் கிட்டேயோ அந்த ஒரு கான்வர்சேஷன் க்ரியேட் பண்ணுற மாதிரி வரும், கான்ட்ரவர்சிஸ் வரும். அப்போ அந்த இடத்துல இவங்க பாயிண்ட்டை ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்க முடியல அப்படின்னா அது வந்து இவங்களுக்கான கேமையும் வந்து சுவாரஸ்யமாக்காது, டீமுக்கோ வந்து அங்கே கண்டென்ட் எதுவும் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவும் இதில் இருக்கிறதுனால இது வரைக்கும் சரி ஓகே, இவ்வளோ தூரம் வந்து பாசிட்டிவாக அவங்க வந்து அவங்க பேர் ஆல்ரெடி அவங்க பேர் நிறைய வெளில ரிப்பேர் ஆகிருக்கு. அவங்க வந்து விஷம் அப்படி இப்படிலாம் நம்ம கமெண்ட்ஸில் கூட நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நான் ஸ்டார்டிங் அப்படி சொல்லியிருக்க மாட்டேன், ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல எனக்குமே அப்படி தோணியிருக்குமோ அப்படின்னு ஜாக்லின் பற்றி பேசினதெல்லாம் வந்து நான் அதனால சொல்லியிருப்பேன். பட் ஆனால் பார்த்தா ஒரு இடத்துல அந்த ஜாக்லின் பற்றி அவங்க காசிப் பேசினதையுமே இங்கே வெளில வந்து அழகாக சொல்லுவாங்க, உன்னை பற்றி நான் பேசியிருக்கேன் அப்படிங்கிறதுமே அவங்க சொல்லும் போது பார்த்தா எல்லாமே அவங்க கேம் பெர்ஸ்பெக்டிவாகவும் பண்ணியிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களும் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக வெளில போகும்போது அந்த ஒரு ஸ்போர்ட்டிவ் சைடை நம்மளுக்கு காமிச்சிட்டு தான் போயிருக்காங்க, பாசிட்டிவ் ஷேடை காமிச்சிட்டு தான் போயிருக்காங்க.
இன்ஃபேக்ட் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் என் வீடியோஸில், இவங்களை வந்து எனக்கு பர்சனலாக அவங்களோட யூடியூப் சேனலை நான் ஃபாலோ பண்ணுவேன். தி புக் ஷோ அப்படிங்கிற சேனல். நிறைய புக்ஸ் அவங்க படிச்சுட்டு, சைக்கலாஜிக்கல் புக்ஸ் எல்லாம் அவங்க படிச்சுட்டு ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. நிறைய புக்ஸு. அந்த தமிழ் ரிவ்யூ நல்லாயிருக்கும், அவங்க சொல்கிற விதம் நல்லாயிருக்கும், அவங்க சஜஸ்ட் பண்ணுற அந்த ஒப்பீனியன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், பார்த்துருக்கேன். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நிறைய அவங்க வீடியோஸ் பார்த்துருக்கேன். அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க இந்த ஷோக்குள்ளே வரும்போது எனக்குமே நிறைய வந்து என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தது. இப்படி வந்து புக் ரிவ்யூலாம் பண்ணுறவங்க வந்து உள்ளே இந்த ஷோக்குள்ளே போனால் எப்படி இருக்கும், இல்லை நம்ம ஆல்ரெடி அவங்க சேனலை ஃபாலோ பண்ணியிருக்கோம்னா இது வரைக்கும் அவங்கள பார்த்ததுக்கும் இந்த கேமில் அவங்கள பார்க்கறதுக்கும் என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்லாம் பார்க்குற பட்சத்தில் ஸ்டார்டிங் எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும், அதாவது வந்து அவங்க சரியாக பண்ணலை, அதாவது எனக்கு அது வந்து அவங்க ஸ்லோ அண்ட் ஸ்டடின்னு தான் தோணுச்சு. பட் ஆனால் ஒரு சிலர் வெளில சோஷியல் மீடியாலலாம் அவங்க சரியில்லை, மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படிலாம் வரும்போது ஏதோ ஒரு சில இடங்கள்ல அப்படி தோணுனாலும் அதுவும் ஒரு கேமோட ஒரு பார்ட்டு தானே. அப்படி பார்த்தா இப்போ தீபக் வந்து வாரத்துக்கு ஏற்ற பார்த்தீங்கன்னா இந்த வாரம் டோட்டலாக ஒரு ஸ்ட்ராட்டஜியே மாற்றிருப்பார். டோஸ் வந்து வீக்கெண்டில் சேது சார் வச்சு, சேது சார் வந்து அவ்வளோ டோஸ் விடுவார் திருட்டு கும்பல, நான் எதிர்பார்க்கல. அது பண்ணதுமே சேது சாருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான். அந்த இடத்துல தீபக்கை தனியாக ரோஸ்ட் விடலை அப்படின்னு சொன்னாலுமே பக்கத்தில் தர்ஷிகாவை விட்டதை தீபக் மைண்டில் வந்து ஏதோ ஒன்று ஆகிட்டு அவர் ஒன்று இந்த வாரம் சேஞ்சை ஸ்ட்ராட்டஜி மாற்றுவாருன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்க பட்சத்தில் முத்து ஒரு மேனிப்புலேஷன் கேம் தான் ஆடுறாரு, ஓகேங்களா. மஞ்சரியும் அவங்களுக்கான பாசிட்டிவ் ஷேட் வெளில இருந்தாலும் உள்ள ஒரு நெகட்டிவ் ஷேடாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கேம்குள்ளே நான் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்னு ஒன்று பண்ணுறாங்க. அப்படி சாச்சனாவும் அப்படி தான் பண்ணாங்க. ஏன் அருண் வந்து அவ்வளோ வெளில ஹீரோவாக தெரிகிறாரு, சாச்சனா என்ன சொல்கிறது அர்ச்சனாவோட லவர் அப்படி இப்படின்னாலுமே இந்த கேமுக்காக ஒன்று பண்ணுறாரா இல்லை நிஜமாக ஒரு கேரக்டர் அப்படி தானு தெரில, அவரையுமே உள்ளே வச்சு தான் பிபி ஷோ பண்ணுறாங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்கவுங்க ஃபாலோ பண்ணும்போது இவங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அது எனக்கு அவ்வளோ பெரிய தப்பாக தெரியல. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களோட ஸ்போர்ட்டிவ்னஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. வெளில போகும்போது அவங்க கொடுத்த அந்த ஸ்பீச் ஆகட்டும், இல்லை சேது சாரே வந்து இவங்களை ஸ்பெஷலாக அட்ரஸ் பண்ணதாகட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஏன்னா இவங்க வெளில போகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கார்டை காட்டும் போதே அடுத்து வெளியாக போகும் நபர் எனக்கு பிடித்த நபர் அப்படின்னு சொல்லி தான் அவர் அட்ரஸ் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து வெளில வந்து ஆனந்தி வந்து thanks சொல்லி நீங்கள் அப்படி சொன்னது வந்து it means a lot sir அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னு நிஜமாக ரொம்ப பெரிய விஷயங்க. ஒரு ஹோஸ்ட் வந்து வெளில போகிற யார் ஜென்ரலாக ஹோஸ்ட் வந்து அப்படி இது கமல் சார்லாம் கூட அப்படி சொல்லியிருக்க மாட்டார். மேபி அவங்களுக்கு உள்ளே இருந்தாலும் அதை வெளிப்படுத்தணும் வெளிப்படுத்தக்கூடாதுன்னு அந்த அந்த ஒரு இதுக்குள்ளே இருந்திருப்பாங்க. சொல்லக்கூடாது ஹோஸ்ட் அப்படி பிடிச்ச கண்டஸ்டன்ட் பிடிக்காத கண்டஸ்டன்ட் அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு. பட் ஆனால் அதையும் மீறி மேபி இவர் வந்து கேட்டிருக்கலாம் டீம் கிட்ட சொல்லாமா அப்படின்ற மாதிரி கேட்டு கூட சொல்லிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அத்தனை கண்டஸ்டன்ட்டுக்கு நடுவில் எனக்கு பிடிச்ச நபர்னு ஒரு ஹோஸ்ட் கையிலேருந்து அந்த அப்ரிசியேஷன் வாங்குறத நிஜமாவே பெரிய விஷயம் தாங்க. அதை வந்து ஆனந்தி பண்ணதே அவங்களுக்கு அது லைஃப்பில் அதுவே அவங்களுக்கான ஒரு ஸ்வீட் ஸ்வீட் மூமெண்ட்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் ஆனந்தியை தான் எழுப்பி எழுப்பி கொஸ்டின் பண்ணுவார். ஒரு விஷயத்தை கிளாரிட்டி கிடைக்கணும்னா நானுமே நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஒன்று முத்துவை எழுப்பி கேட்குறாரு, இல்லை ஆனந்தி எழுப்பி கேட்குறாரு, அவங்கள கொஞ்சம் தெளிவாக அந்த பதிலை சொல்கிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி முத்துக்கு ஈக்குவல் காம்படிட்டிவாக யாராவது பண்ணணும் அப்படின்னா கேர்ள்ஸ் டீமில் ஆனந்தியுமே அந்த டஃப் காம்படிட்டராக தான் ஸ்டார்டிங்லலாம் இருந்திருக்காங்க. அதை அவங்க மேனிப்புலேட் பண்ணி ஆடினாலும் இல்லை அந்த டீம் டிஸ்கஷன்லையுமே அவங்க இன்வால்வ் ஆகிறதா இருந்தாலும் அவங்களுக்கான ஒரு யூனிக் ஸ்டாண்டை அவங்க அந்த கேமில் எடுக்க தான் செஞ்சுருக்காங்க. அப்போ வந்து சேது சாருமே அதை சொல்கிறார்.
நீங்கள் வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக அந்த ஸ்பீச் வந்து எனக்கு வந்து அதுக்காகவே உங்களை எழுப்பி கேட்பேன், அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்பவே கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் நான். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த இது வெளில வரும்போது வந்து பிக் பாஸ்க்கு thanks சொன்னதாகட்டும், இவங்க டவுன் ஆகிருப்பாங்க போல், நம்மளுக்கு அதெல்லாம் பெருசாக காட்டலை. டவுன் ஆகிருக்கும்போது பிக் பாஸ் கூப்பிட்டு வந்து கொஞ்சம் வந்து சமாதானப்படுத்துறதாகட்டும், அந்த மாதிரி நீங்கள் எல்லாருக்கும் இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு சப்போர்ட் கொடுங்கன்னு சொன்னதாகட்டும், எனக்கு இந்த வீட்டில் யாரு கூடயுமே கோவமே கிடையாது, அதனால தான் என்னால் அந்த டெவில் டாஸ்க்கை ஹாஷாக விளையாட முடியலன்னு சொன்னதாகட்டும், எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. வெளில வந்து ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, இதில் வந்து ஃபஸ்ட்டு அன்ஷி தான் சொல்கிறாங்க, அன்ஷி அழுதுகிட்டே இருக்காது, ஸ்டே ஸ்ட்ராங் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க வெளில வந்து சேது சார் கிட்ட அட்ரஸ் பண்ண விஷயம் தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். அது இந்த பிக் பாஸ் ஷோ பொறுத்த வரைக்கும் நானுமே இந்த ஷோ அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல தாங்க பார்க்குறேன். இது ஒரு சைக்கலாஜிக்கல் கேம் தான். அதில் இருக்கிறது வந்து நம்ம அந்த கேம்குள்ளே போய் எல்லா கண்டஸ்டன்ஸோட ப்ளஸ் மைனஸ் அப்படின்றத பேசினாலுமே எண்ட் ஆஃப் the டே வந்து அது ஒரு கேம் தான். அப்படின்னும் போது அதில் இருக்க ஒரு சில விஷயங்களை நம்ம லைஃப்லையுமே எடுத்துக்கிட்டால் எதை நம்ம அவாய்ட் பண்ணணும், எதை நம்ம எடுத்துக்கணுன்ற புரிதலோடு அந்த கேமை பார்த்தோம்னா நம்மளுமே நம்ம லைஃப்பில் நிறைய மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணிக்கவும் அது ஒரு லேர்னிங் ப்ராசஸாகவும் இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இவங்க அந்த அது சிம்பிளாக அது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னது, சார் அந்த வீட்டில் வந்து ஒரு குருவி அந்த மாதிரிலாம் வர்றது கூட அதிசயம் சார், பேர்ட்ஸ்லாம் வர்றது, அணிலாம் எங்கேயோ ஒன்று பார்த்தா கூட எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதாவது அந்த வெளி உலகத்தோட அந்த தொடர்பே இல்லாமல் இருக்கிற அந்த நேரத்தில் அதெல்லாம் நல்லாவே இருக்கும் சார், ஒரு க்யூட் மூமெண்ட்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம யாரையாச்சும் அப்போ தான் நாமினேட் பண்ணியிருப்போம். ஆனால் நம்மளுக்கு ஒரு தலைவலியோ வயிற்று வலியோ வரும்போது அவங்க வந்து இல்லை ஒரு ஃபுட்டு சாப்பிடணும் போது ஊட்டி விடும்போது நம்ம இவங்களை நாமினேட் பண்ணமே மைண்டுக்குள்ளே தோணும். அதுக்கப்புறம் அந்த ஒரு அழுகையாக இருக்கட்டும், வாய் தொடச்சி விடுறதா இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அந்த ஒரு அந்த என்ன சொல்கிறது, ஒரு பரஸ்பரம் அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணும்போது அழகாக இருக்கும் சார். அப்போ வந்து இவங்களை நாமினேட் பண்ணமே மனசுக்குள்ளே இருக்கிறோன்ட்டு இல்லை, அதை அவங்க இன்டெரக்டாக சொல்கிறாங்க. நம்ம அவங்கள நாமினேட்டே பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து அதுக்கு அவங்களுக்கு அது தெரியாது. மோஸ்ட்லி ஓப்பனாக சம்டைம்ஸ் தெரியும், ஓப்பனாக சம்டைம்ஸ் தெரியாது. நாமினேஷனில் தெரிஞ்சாலுமே ஆனால் அந்த ஒரு அழகான ஃப்ரெண்ட்ஷிப்னு வரும்போது அதெல்லாம் மீறி அங்கே ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகும் சார், அது அழகாக இருக்கும். இது வந்து நம்ம லைஃப்லையுமே வந்து ஒருத்தங்களை நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்னு முகத்தை திருப்பிட்டு போனாலுமே இன்னொரு 2 நாள் அவங்க கூட பழகி இருந்தால் அவங்களுக்குள்ளே இருக்க இன்னும் 2 நல்ல விஷயத்தை நம்ம பார்த்துருக்கலாமோ, இல்லை நல்ல விஷயத்தை புரிஞ்சிட்டு இருக்கலாமோ, அந்த கோவத்தை காட்டியிருக்க வேணாமோ, அவ்வளோ வெறுப்பை காட்டியிருக்க வேணாமோ அப்படிங்கிற ஒரு புரிதல் எனக்கு வந்துச்சு சார் அப்படின்னு சொன்னது. இதுதாங்க லெசன், இதுதான் லைஃப் லெசன். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் லைஃப் லெசன். ஸோ ஒரு நாமினேட் பண்ணியிருக்க வேண்டாமோ, இவங்க இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்களேன்னு அந்த கேமுக்காக தோன்ற ஒரு விஷயமே நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப்பில் ஒருத்தங்களை வெறுக்கிறோம், இல்லை அவங்க மேலே கோவமாக இருக்கோம்னா சரி ஓகே, கோவம் ஒரு பக்கம் இருக்கட்டும், வெறுப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னும் ஒரு சான்ஸ் அவங்களுக்கு கொடுத்து இன்னும் 2 நாள் அவங்க கூட பழகி அதை அவங்க எதுக்காக செஞ்சாங்க, இல்லை அவங்களுக்குள்ளே இன்னும் வேற ஏதாச்சும் நல்ல குணங்கள் இருக்கா, இதை தவிர்த்து இதை அவாய்ட் பண்ணி பார்த்தா அவங்கள நம்மளால ஒத்துக்க முடியுமா அந்த நல்ல குணத்துக்காக அப்படின்னு நம்ம யோசிப்போம் பார்த்தீங்களா. அதுதான் வந்து மனுஷனுக்கு மனுஷன் கொடுக்குற அந்த ஸ்பேஸ், இண்டிவிஜுவல் ஸ்பேஸ். எல்லாருக்குள்ளேயும் கோவம் இருக்கும், எல்லாருக்கும் வந்து அந்த ஒரு உள்ள டக்குன்னு அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் வந்து ஒரு கோவம் வரும், இல்லை ரொம்ப நாளாக அந்த கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருப்போம். பட் ஆனால் அதையும் மீறி முடிஞ்ச அளவுக்கு அந்த ட்ரை கொடுத்து அந்த ரிலேஷன்ஷிப்பை ஸ்மூத்தாக இருக்க இழுத்து பிடிப்போம் பார்த்தீங்களா? அதுதான் வந்து என்ன சொல்கிறது, அந்த 3 மாதத்தில் அந்த வீட்டுக்குள்ளே ஒவ்வொருத்தரும் கற்றுக்கிற லெசனாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ அதை அழகாக சொன்ன ஆனந்திக்கு ஹேட்ஸ் ஆஃப் ஆனந்தி. அவங்களோட இதுக்கு மேலே அவங்களோட புக் ரிவ்யூ, நான் ரொம்ப நாளாக அவங்க புக் ரிவ்யூஸ்லாம் நிறையவே மிஸ் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் இவங்க கேமை இங்கே பார்த்தோன்னே எனக்கு இன்னொன்று தோணுச்சு, நம்ம இவங்க புக் ரிவ்யூஸ்லாம் பார்த்துருக்கோம், ஆனால் கேம் இவங்க இப்படி ஆடுறாங்களே, மேனிப்புலேட் பண்ணுறாங்களே, எல்லாரும் இவங்களை வந்து விஷ பாட்டில்லாம் சொல்கிறாங்களே, அப்போ வந்து என்ன சொல்கிறது, இதுக்கப்புறம் அவங்க புக் ரிவ்யூஸ் பார்க்கும்போது நம்ம பார்க்கலாமா அவங்களது எப்படி இருக்கும் அப்படிலாம் கூட எனக்கு ஒரு டைம் தோணுச்சு. பட் ஆனால் இன்றைக்கி அவங்க வந்து ஸ்போர்ட்டிவாக அதை எடுத்து பேசின விதத்தில் அகெயின் அவங்க புக் ரிவ்யூ எப்போ வரும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ வந்து welcome back Anandhi அப்படின்னு தான் சொல்லணும். எப்போ அவங்க ஷோஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் வெயிட் பண்ணிருப்பேன். ஸோ ஆல் the best ஆனந்திக்கு சொல்லிடலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கான அந்த இது படிப்பாங்க இல்லைங்களா, அந்த கிஃப்ட் மாதிரி கொடுக்கறது, அது நான் சாச்சனாக்குமே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது பற்றியும் அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்க என்ன பேசுனாங்க பிளாஸ்மால அப்படிங்கிறத பற்றியும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். Thank you.